எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பணத்தை, லட்சுமி தேவியை யாரையும் வசியப்படுத்தலாம், இந்த பொடி போதும், ஒரே வாரத்தில் பலன் தெரியும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எப்பவுமே ஒரு விஷயம் செய்யும் பொழுது நம்பிக்கை வைத்து, முழு நம்பிக்கை வைத்து நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு பலன் நன்றாக தெரிய ஆரம்பிக்கும். இப்போ இது யாரையும் வசியப்படுத்தலாம் அப்படின்றது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, முறையான ஒரு வசியமாக இருக்கணும், சரிங்களா? கணவன் மனைவி, இப்போது உங்ககிட்ட ஒரு கோச்சின் இருக்க ஒரு ஃப்ரெண்டாக இருக்கலாம். அவங்க வந்து திடீர்னு உங்கள்கிட்டேருந்து ஒரு ஏதோ ஒரு மனஸ்தாபம் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கலாம், அதனால் நீங்கள் வேதனை அடைஞ்சிருக்கலாம். ரெண்டாவது, அண்ணன் தம்பிங்களுக்குள்ள ஏதோ ஒரு முறிவு, இல்லைன்னா நம்ம வேலை செய்கிற இடத்துல நம்மளுடைய நம்ம கூட வேலை செய்கிறவங்கள நம்ம நம்ம கிட்ட வேலை செய்கிறவங்கள நம்ம வழிக்கு கொண்டு வர்றதுக்கு கூட இதை செய்யலாம். அடுத்தது பணம், பணத்தை வசியம் செய்து இது மாதிரி இது வந்து எப்போ செய்யணும், எந்த எந்த நேரத்தில் செய்யணுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியாக பகல் பன்னெண்டு மணிக்கு செய்யலாம், இல்லைன்னா இரவு நேரத்தில் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு இதை செய்யலாம். என்னம்மா இப்படி சொல்கிறீங்க, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு எப்படிம்மா எழுந்து உட்காந்து இதை செய்யறது? இது வந்து வேற்று மதத்தினர் கூட பின்பற்றலாம். ரொம்ப அருமையான ஒரு விஷயம். ஏன்னா மண்ணை முழுவதும் உங்களுக்கு அந்த நம்மளை வெறுத்துட்டு போனாங்களே அவங்க நமக்கு வசியம். இப்போது பணம் கூட பாருங்களேன், நம்ம மீது இருக்கிற ஏதோ ஒரு வெறுப்பில் அது நம்மக்கிட்ட வரமாட்டேங்குதோன்றது நம்ம சிந்தனை இருக்கும் இல்லைங்களா? ஏன் என்கிட்ட மட்டும் காசு இருக்க மாட்டேங்குது, மகாலட்சுமி தேவி தாயார் ஏன் என் வீட்டில் மட்டும் இருக்க மாட்டேங்கிறாங்க, ஏதாவது பணம் வருது கையில் ஆனால் தங்க மாட்டேங்குதே, நான் ஒரு சேமிப்பு வைக்கணும்னு பார்க்குறேன், சேமிப்பு உயரணும்னு நினைக்கிறேன் ஆனால் உயர மாட்டேங்குதே இப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் இந்த நீங்கள் செய்யும் பொழுது. இப்போ இது எந்த கிழமையில செய்யலாம்? எப்பயுமே சனிக்கிழமையில இது செய்யலாம், ரொம்ப நல்லது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையிலையும் செய்யலாம். இப்போ டைம் ஆயிடுச்சு. இல்லை நீங்கள் இன்றைக்கி இரவு நேரத்தில் செஞ்சாலும் அது உங்களுடைய விருப்பம். செவ்வாய்க்கிழமை இரவு செய்யலாம், இல்லைன்னா சனிக்கிழமை மதியத்தில் செய்யலாம். இப்போ செவ்வாய்க்கிழமை மதியத்துலேயும் செய்யலாம். டைம் ஆயிடுச்சு, நான் லேட்டாக தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். முழு முழு நம்பிக்கை வச்சு இந்த விஷயம், இந்த பொடி முக்கியமாக வேண்டும். இதை நீங்கள் வாங்கி வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வீட்டில் இந்த நான் எப்பவுமே வீடியோ போடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு தான் நான் போடுவேன். அதே மாதிரி லக்ஷ்மி தேவியை நம்ம எப்படி வசியம் பண்ண, கண்டிப்பாக வசியம் பண்ணலாங்க. நம்மளுடைய பூஜை புனஸ்காரங்கள்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம வீட்டில் இருக்கிற, அதுக்கு ஒரு வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். இந்தந்த முறையை நீங்கள் கைப்பற்றினீங்கன்னா நம்ம வீட்டில் எப்பவுமே தெய்வ நடமாட்டம் இருந்து கொண்டே இருக்கும். தெய்வ நடமாட்டம் இருந்துச்சுனாலே நம்ம வீட்டுக்கு பணவரவு இருக்கும், லக்ஷ்மி வரவு இருக்கும். நிலைவாசலில் நல்ல ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, வைப்ரேஷன் நல்லா இருந்துச்சுனாலே உங்களுக்கு அந்த இடம் உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு வழி பிறக்கும். இப்போ இதுக்கு நான் ஒரு சின்னதாக ஒரு தாம்பூலத்தட்டு, சின்ன தட்டுன்னு எடுத்துக்கலாம் உங்களுக்கு. இல்லை நீங்கள் என்கிட்ட பீங்கான் தட்டு இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் சி சில்வர் தட்டு இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. ஏன்னா இல்லை ஒரு மணப்பலகை இருக்கா அது கூட எடுத்துக்கலாம். இந்த இதை நம்ம செஞ்சு வைக்க போகிறோம். இது எங்கே வைக்கணுன்றது தான் அதில் சூட்சமம் இருக்குது. அதை நீங்கள் முக் முக்கியமாக கடைப்பிடிச்சிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நல்லதே நடக்கும். வசியப்படுத்துகிறவங்கள இந்த முறையில் நீங்கள் வசியப்படுத்துங்க. சில பேர் என் கணவர் என்கிட்ட அன்பா இல்லை, சில பேர் மனைவி என்கிட்ட அன்பா இல்லை அப்படின்றவங்களுக்கு இவங்க பேரை சொல்லிக்கிட்டே நீங்கள் இதை செய்யும் பொழுது வசியம் கண்டிப்பாக ஆவார்கள். இதற்கு ஒரு கண்ணாடி டம்ளர் கண்டிப்பாக வேணும். கண்ணாடி டம்ளரில் செஞ்சாதான் இதற்குரிய பலன் உங்களுக்கு நல்லா தெரிய ஆரம்பிக்கும். முழு மனசு முழு நம்பிக்கையோட நீங்கள் இதை செய்ய ஆரம்பிங்க. இப்போ என்ன பண்ணும், இந்த கண்ணாடி டம்ளரில் தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எடுக்கும் பொழுதே நீங்கள் மனம் முழுதும் உட்காந்துக்கோங்க. கீழே உக்காந்துக்கிட்டு வடக்கு முகமாக நோக்கி உட்காந்துக்கிட்டு இந்த தண்ணியை ஊற்றும் பொழுதே இப்போ உங்களுடைய பேர், அவங்க கணவர் பேரோ இல்லை உங்கள் மனைவி பேரோ யார் பேரோ அதை நீங்கள் திரும்ப திரும்ப நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா உங்களுக்கு, ஒரு கண்ணாடி டம்ளரு, சின்னதாக கண்ணாடி பவுலு, இந்த மாதிரி பீங்கான் பவுலு, இதெல்லாம் வந்து டென் ருபீஸ் கடைன்னு இப்போ ஒரு அங்கங்கேயும் இருக்குது. அதை இந்த டம்ளர்லாம் பன்னெண்டு ரூபா தான். இந்த டம்ளரை வாங்கி வச்சுக்கிட்டு, ஆனால் எச்சில் படுத்தாத டம்ளராக இருக்கணும். நம்ம க அதை வந்து எச்சில் படுத்தக்கூடாது. டீ குடித்தோமா அந்த டம்ளரில் எடுத்து செய்யலாமான்னா செய்யக்கூடாது. இந்த இதுக்குன்னு வச்சுக்கணும், தாந்திரிகத்துக்கு பரிகாரத்துக்குன்னு இதை வச்சுக்கணும். ஏன்னா பல பேர் இந்த மாதிரி ரொம்ப ஒரு நெருக்கடியான ஒரு நேரத்தில் இருக்கும்போது ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா. நம்ம ஒன்று சொல்லுவோம், டக்குன்னு ஒன்று செய்வோம். ஒரு கோடி ரூபாய் செஞ்சாலும் அது பலன் தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் சின்னதாக செஞ்சு வைப்போம், உடனே நம்மளுக்கு அன்னைக்கே ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இப்போ நான் சொல்ல போகிறதும் உங்களுக்கு. நல்ல ஒரு மனம் முழுவதும் வசி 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 வசின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் சிங் வசி வசின்னு சொல்லி அவங்க பேரை, ஓம் சிங் பணம் வசி வசி என்னிடமே வசி, ஓம் சிங் பணம் என்னிடமே வசி வசி அப்படின்னு எண்ணி வசின்றதாலே வசியப்படுத்துறது. அந்த பொடி ஃபஸ்ட்டு போடுற பொடி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வாது. இந்த ஜவ்வாதுக்கு இப்போ நீங்கள் ஒரு ஜவ்வாது போட்டுக்கிட்டு மேலே சட்டை மேலே போட்டுக்கிட்டோ இல்லை நம்ம சேலை மேலே போட்டுக்கிட்டோ நம்ம ஒரு இடத்துக்கு போனாலே தெய்வமே நம்மக்கிட்ட வசியமாயிடும். அதனால தான் காலபைரவர் சன்னதிக்கு போகும்பொழுது இந்த ஜவ்வாதை நீங்கள் மேலே போட்டுக்கிட்டு போகிறது. ரெண்டாவது, காலபைரவர் சன்னதிக்கு நீங்கள் வாசனை திரவியம் வாங்கிட்டு போய் கொடுத்து பூச சொல்லுங்கன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி செஞ்சாலும் நீங்கள் நினைக்கிறது அப்படியே நடக்கும். அடுத்தது கிராம்பு. இந்த கிராம்பு என்ன, கிராம்புனாலே உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது தங்கம். தங்கம் சேரும். இப்போ தங்கத்தை கூட வசியப்படுத்தலாம் நம்ம.
வசி வசி தங்கம் என்னிடம் வசி, வசி வசி தங்கம் என்னிடம். ரெண்டு கிராம்பு போதும். ரெண்டே ரெண்டு கிராம்பு எடுத்து மொனை உடையாத ரெண்டு கிராம்பு எடுத்து அதில் போடணும். இதை நீங்கள் வந்து முழு நம்பிக்கையோட, என்னம்மா லேசாக இப்படி சும்மா சொல்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. இது கண்ணாடி டம்ளரில் தண்ணி, அந்த தண்ணி கூட ஜவ்வாது பவுடரு, அது கூட ரெண்டு கிராம்பு, அது கூட இன்னொரு ப பொடி பயன்படுத்த போகிறோம். அடுத்தது என்னென்னா மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூள் நம்ம ஆல்ரெடி மஞ்சள் திரி போட்டாலே கணவன் மனைவி ஒற்றுமை நிலைப்படும்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தான் இந்த மஞ்சள் தூளுக்கும் கிராம்புக்கும் உள்ள அந்த அந்த ஜவ்வாது பொடி போட்டோம் இல்லைங்களா, அப்படி ஒரு மனம் அந்த இடத்துல. நீங்கள் வந்து இதை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ, கையில் வச்சுக்கிட்டும் சொல்லலாம், அந்த டம்ளரை பிடிச்சிக்கிட்டும் சொல்லலாம். வசி வசி ஓம் சிங் ரிங் வசி வசி, எந்த அந்த ஜூம் அந்த ஹம் ஹம்ன்ற வார்த்தை சுவாக அப்படின்னு கூட சொல்லலாம். வசி வசினே சொல்லுங்கள். ஏன்னா சில பேருக்கு அந்த வார்த்தைகள் வராது. அதனால தான் நான் சொல்கிறேன், வசி வசி பண் பணம் என்னிடமே வசி, வசி வசி தங்கம் என்னிடமே வசி. அந்த மாதிரி நீங்கள் திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இதை வச்சிடுங்க. அதுவும் கரெக்டாக பன்னெண்டு மணி போல் தான் நம்ம இதை வைக்க போகிறோம், சரிங்களா? பன்னெண்டு மணினா எந்த பன்னெண்டு மணி? மதியம். இப்போ நீங்கள் நான் இன்றைக்கி இரவு பன்னெண்டு மணிக்கு செஞ்சாலும் உங்கள் விருப்பம், இல்லை சனிக்கிழமை மதியம் பன்னெண்டு மணிக்கு செஞ்சாலும் உங்கள் விருப்பம். அது அப்படியே இருக்கட்டும். ஒரு வாரத்திலே நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, நான் ஒரு கோடி செலவு பண்ணேங்க, எனக்கு எந்த இதுவுமே தெரியல, நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன் இதை பண்ணேன்றாங்க. ஆனால் எந்த நீங்கள் எதை வேணாலும் கேளுங்க, வசியப்படுத்தலாம். அவங்கள கண்டிப்பாக வசியமாவாங்க. உங்களுடைய முறையான ஒரு நட்பாக இருக்கணும். அந்த முறையில் நீங்கள் இதை பின்பற்றுனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேறும். பணம் பணம் வந்து உங்களுக்கு நல்ல சேர்க்கை உண்டாகும். மகாலட்சுமி தேவியின் முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் இது கால்படாத இடத்துல நம்ம மரத்துக்கு கூட ஊற்றலாம், செடிக்கு ஊற்றலாம். திரும்ப இதே மாதிரி நீங்கள் செஞ்சு இதே மாதிரி நான் சொல்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட வெற்றி நிச்சயம் இன்னொரு வீடியோவோட நான் உங்களை நான் மீட் பண்ணுறேன்.